இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
America India இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தையில் நீண்ட இழுபறிக்கு பின்னர் இன்று முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவும் இந்தியாவும் இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்துக்கான வரைவு அம்சங்களை இன்று கூட்டாக வெளியிட்டன. இது சர்வதேச அளவில் கவனம் ஈர்த்துள்ளது. இதற்கிடையே இடைக்கால வர்த்தக ஒப்பந்த விவரங்களை அமெரிக்கா வெளியிட்ட போது அதிலிருந்த இந்திய வரைபடம் பாகிஸ்தான் தலையில் இடியை இறக்கியுள்ளது. அதாவது அமெரிக்கா வெளியிட்ட இந்திய வரைபடத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் அக்சை சின் பகுதிகள் இடம்பெற்றிருந்தன. இரண்டுமே இந்தியாவின் பிரதேசங்கள்தான் என்றாலும் அமெரிக்கா வெளியிட்ட வரைபடம் கவனம் பெற்றதுக்கு முக்கிய காரணங்கள் உண்டு. காஷ்மீரின் ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. அதைத்தான் நாம் POK அல்லது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்கிறோம். பாகிஸ்தானோ நம் வசம் இருக்கும் காஷ்மீரை ஏதோ நாம் ஆக்கிரமித்து வைத்திருப்பதாக சொல்கிறது. இந்த விவகாரம் சர்வதேச அளவில் ஒரு சர்ச்சையாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா இந்தியாவுடனும் பாகிஸ்தானுடனும் நட்பு பாராட்டும் நாடு என்பதால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சர்ச்சையை நுட்பமாகவே கையாளும். இதை இந்தியாவின் ஒரு பகுதியாக சேர்த்து வரைபடம் வெளியிடுவது இல்லை. அதே நேரம் பாகிஸ்தானுடனும் சேர்ப்பது இல்லை. மாறாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை தனியாக கோடிட்டு பிரித்து காட்டுவதே அமெரிக்காவின் வழக்கம். ஆனால் இப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு தான் சொந்தம் என்பதை பகிரங்கமாக காட்டுவது போல அமெரிக்கா வரைபடம் வெளியிட்டிருக்கிறது. இதுதான் பாகிஸ்தான் தலையில் இடியை இறக்கியிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அதாவது பெகல்காம் தாக்குதலை தொடர்ந்து நடந்த போரில் நம் இராணுவத்திடம் பாகிஸ்தான் மரண அடி வாங்கியது. அதில் இராணுவ நிலைகள், விமானப்படை தளங்களை நம் இராணுவம் குண்டு வீசி சிதைத்தது. மேற்கொண்டு அடிவாங்க முடியாத நிலையில் பாகிஸ்தான் நம்மிடம் கெஞ்சி போரை நிறுத்தியது. ஆனால் அந்த நேரத்தில் இந்தியாவுடன் ஏற்பட்ட வர்த்தக மோதல் காரணமாக அமெரிக்கா தேவையே இல்லாமல் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கரம் நீட்டியது. அதிபர் ட்ரம்பும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் பேசினார். அதிலிருந்து அரசியல் தெரியாமல் அமெரிக்கா ஏதோ தங்கள் பக்கம்தான் இருக்கிறது என்ற எண்ணத்தில் பாகிஸ்தான் தலைகால் புரியாமல் ஆடியது. இப்படி ஒரு சூழலில்தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு தான் சொந்தம் என்பதை அமெரிக்கா சொல்லாமல் சொல்லியிருப்பது அந்த நாட்டை மலை போல் நம்பியிருந்த பாகிஸ்தானுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது. அதேபோல் அந்த வரைபடத்தில் சீனா உரிமை கொண்டாடி வரும் அக்சை சின் பகுதியும் உள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முன்பும் இப்போதும் இனியும் இந்தியாவுக்கு தான் சொந்தம் என்று இந்தியா உறுதியாக கூறி வருகிறது. அதேபோல் அக்சை சின்னும் நம்முடைய நிலம்தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதற்கு அமெரிக்காவோ அல்லது வேறு எந்த நாட்டின் அங்கீகாரமோ நமக்கு தேவையில்லை. இருப்பினும் பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் அமெரிக்கா வெளியிட்ட வரைபடம் முக்கியத்துவம் பெற்றிருப்பதை மறுக்க முடியாது.